வணக்கம், இது மெர்க்குரி ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ கிருஷ்ணனோட ஜாதகம் வந்து பார்ட் டூ பார்க்க போகிறோம். ஸோ அவருக்கு எப்போ வேலை கிடைக்கும், நிரந்தரமான வேலை வேலை எப்போ கிடைக்கும், திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குமா, அதெல்லாம் பார்ப்போம். அம்மாவோட உடல்நிலை எப்படி இருக்கும்னு பார்ப்போம். Welcome to Mercury ஜோதிடம் இருபத்தஞ்சு. ஸோ இவர் வந்து கேட்டுக்கார் கொஸ்டின்லாம் கேட்டுக்காரு. ஸோ மீதி இருக்கிற கொஸ்டின்லாம் பார்ப்போம். ஸோ இவர் வந்து நிரந்தரமான வேலை எப்போ அமையும்? ஸோ இப்போ வந்து சனியோட தொழிலில் இருக்கார். அவருக்கு அந்த சனி வந்து சுபத்துவமாகவே இல்லை. அது அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்போ இவருக்கு வந்து ஏழரை சனி நட நடந்துகிட்ருக்கு. இப்போ இவருக்கு வந்து ஏழரை சனி ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. ஏழரை சனியில் பாத சனி நடந்துகிட்ருக்கு. ஏ ஏழரை சனியிலே பாத சனி ந நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால தான் வேலை அமையிறதுல வேலை அமைகிறதுல கொஞ்சம் தடை சிக்கல் ஏற்படுது. இல்லைனா பிடிக்காத வேலையை பிடிக்காத வேலையை செய்கிறாங்க. ஸோ ஏழரை சனியில் பாத சனி ந நடக்கிறனால கடுமையான அமைப்பு இருக்குது. ஸோ இவருக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்ச உடனே தான் இவருக்கு வந்து நல்ல அமைப்பு இருக்கும். இவர் இவருக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்ச உடனே தான் ஏழரை சனி முழுமையாக முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே தான் இருக்கும் இவருக்கு வந்து நல்ல வேலை வேலை நல்ல வேலை நல்ல பிடித்தமான வேலை அமையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருக்கு ஏழரை சனி முழுசாக முடிஞ்ச உடனே தான் நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவருக்கு எப்போ நிரந்தரமான வேலை கிடைக்கும்? சரி சரி இவர் என்ன வேலை பார்ப்பார் இவர் என்ன வேலை பார்ப்பார் நிரந்தரமாக பார்ப்போம். இவருக்கு வந்து எப்போ வேலை கிடை வேலை கிடைக்குன்னா ராகு தசை புதன் புத்தியில் இவருக்கு வந்து இவருக்கு பிடிச்சமான நிரந்தர வேலை கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இவர் சனியோட தொழில் பார்த்துருப்பார் பார்த்துட்ருப்பார். ஸோ ராகு தசை புதன் புத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கத்திலே இவருக்கு வந்து நிரந்தரமான வேலை அமையும். ஸோ என்ன வேலை அமையும், நிரந்தரமான வேலை என்ன அமையும் சொன்னால், செவ்வாய் மற்றும் சூரியன் சம்மந்தமான செவ்வாய் மற்றும் சூரியன் சம்மந்தப்பட்டுள்ள காரகத்தில் காரகத்தில் தான் வேலை அமையும். செவ்வாய் மற்றும் சூரியன் சம்பந்தமான சம்பந்தமாக உள்ள காரக காரக வேலை வேலையில் தான் இவருக்கு வந்து வேலை அமையும். ஸோ செவ்வாய் வந்து இந்த இன்ஜினியரிங்கு, பொறியியல், செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருந்தால் பொறியியல், இந்த இன்ஜினியரிங்கு இன்ஜினியரிங். அது மட்டும் சூரியன் வந்து சூரியனும் ரெண்டாம் ரெண்டாம் நிலை ரெண்டாம் நிலை கிரகமாக. ஸோ ஏற்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாம் நிலை கிரகமாக சூரியன் வந்து சுப சூரியன் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ இவர் சூரியன் சம்மந்தமான சூரியன் சம்மந்தமான இபி, கரண்ட்டு, எலக்ட்ரிக் போர்டு, அந்த இபியில் வேலை பார்க்குறது, கரண்ட்டு துறையில் கரண்ட் சம்மந்தமான வேலை வேலை பார்க்குறது, இந்த அரசு அரசு துறையிலேயே அரசு துறை கட்டுப்பாடு உள்ள இந்த இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறது. சூரியன் சூரியனோட தொழில்னா அந்த அரசு சம்மந்தமான இபி துறையில் வேலை செய்கிறது. இந்த அரசு கட்டுப்பாடு உள்ள அரசுக்கு கட்டுப்பாட்டில் உள்ள இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறது தான் இந்த சூரியனோட சூரியனோட காரகத்துவம். ஸோ செவ்வாய் மற்றும் சூரியன் வந்து இந்த ஜாதகத்தில் அதிகமாக சுபத்துவமாக காரணத்தினால அரசு அரசு துறையில் உள்ள கட் அரசு துறை கட்டுப்பாட்டில் கட்டுப்பாட்டில் உள்ள இபி துறையில் வேலை அமையும்.
இவருக்கு வந்து இபி துறையில் வேலை அமையும். அரசு கட்டுப்பாடு உள்ள இபி துறையில் வேலை அமையும். எலக்ட்ரிக் போர்டு, கரண்ட்டு, ஸோ அதெல்லாம் குறிக்கக்கூடியது சூரிய பகவான். ஸோ செவ்வாய் மற்றும் சூரியன் காரகத்தில் தான் இவருக்கு வந்து நல்ல வேலை அமையும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ராகு தசை புதன் புத்தியில், அதுவும் அரசு அரசு துறையில் அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அரசு துறையில் அமையும். ஸோ ராகு தசை புதன் புத்தியில் அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அமையும். ராகு வந்து மூணாம் இடத்துலையும் புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துலையும் இருக்கார். ஸோ ராகுவுக்கு திரிகோணத்தில் புதன் பகவான் இருக்கார். ஸோ உங்களுக்கு வந்து ராகு தசை புதன் புத்தியில் உங்களுக்கு வந்து இபியில் வேலை அமையும். அதுவும் அரசு கட்டுப்பாடுள்ள இபி துறையில் வேலை அமையும். ராகு தசை புதன் புத்தியில் ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வேலை அமையும். நிரந்தரமான அரசு வேலை அமையும். ஸோ இவங்க நன் இவங்க அரசு வேலையில் நல்லா சம்பாதிப்பீங்க. அரசு துறையில் நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ ரெண்டு ஒம்பது பதினோராம் இடம்லாம் நல்லா வலுத்துருக்கு. ஸோ ரெண்டாம் ரெண்டுக்கு மட்டும் பதினோராம் அதிபதியான குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். சந்திர அதிக சந்திர அதிக ஒளியில் இருக்கார். குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் லக்னத்தையும் மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ குரு பகவான் நல்ல நிலை குரு பகவான் வந்து நல்ல நிலைமையில இருக்கார். நல்ல நிலைமையில இருக்கார். கேந்திர ஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடமான கேந்திர ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ ஒன்பதாம் இடத்தை அதிபதியோட தொடர்பு கொள்கிறாரு. ஸோ உங்களுக்கு நல்ல வருமானம் அமையும். நிரந்தரமான நிரந்தரமான அரசு வருமானம் அமையும். ஸோ நீங்கள் அரசு துறை கட்டுப்பாட்டில் இபி இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வீங்க. செவ்வாய் மற்றும் சூரியன் அதிக சுபத்துவமாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ராகுதசை புதன் புத்தியில் வேலை அமையும். ஸோ நீங்கள் நல்லா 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 சம்பாதிப்பீங்க. நல்ல வருமானம் அரசு துறையில் அமையும். திருமண வாழ்க்கையை பார்த்துருவோம். உங்கள் திருமண வாழ்க்கை நன்றாக தான் இருக்கும் நன்றாக தான் இருக்கும். ஸோ உங்கள் உங்களுக்கு லேட் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து லேட் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சீக்கிரம் சீக்கிரமாக திருமணம் பண்ணால் அதில் பிரச்சனை வரும். ஸோ உங்களுக்கு வந்து லேட் மேரேஜ் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. Late marriage is good for you. So உங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் வந்து திருமணம் வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்கள். லேட் மேரேஜ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு திருமணம் வந்து எப்போ அமையும்னு சொல்கிறேன். திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கவலைப்படாதீங்க. திருமண வாழ்க்கை மிக மிக நன்றாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ராகு தசை சூரிய புத்தியில் திருமணம் அமையும். ராகு தசை சூரிய புத்தியில் திருமணம் அமையும். ராகு தசை சூரிய புத்தியில் உங்களுக்கு திருமணம் அமையும். ஸோ உங்களுக்கு ராகு தசை சூரிய புத்தியில் திருமணம் அமையும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு திருமணம் வந்து ராகு தசை சூரிய புத்தியில் திருமணம் நடைபெறும். ராகுக்கு கேந் ராகுக்கு திரிகோணத்தில் சூரிய பகவான் இருக்கார். அந்த சூரிய பகவான் வந்து சுக்கிரனோட சேர்ந்து சுபத்தமாக இருக்கார். சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன். அந்த களத்திரக்காரகனான சுக்கிரனோட சேர்ந்து சூரிய பகவான் வந்து திருமணத்தை கொடுப்பார் திருமணத்தை கொடுப்பார்.
ராகு தசை சூரிய புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். சூரிய புத்தி தான், சூரியன் தான் அவங்களுக்கு திருமணம் வந்து கொடுப்பார். ஸோ திருமணத்தை நன்றாக கொடுப்பார் சூரிய பகவான். ராகு தசை சூரிய புத்தியில் ராகு தசை சூரிய புத்தியில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்திலே உங்களுக்கு திருமணம் அமையும். ஸோ திருமணம் திருமண வாழ்க்கை மிக மிக நன்றாக இருக்கும். உங்களுக்கு ஏழாம் இடம், மூணாம் இடம், பன்னெண்டாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. ஸோ உங்கள் மனைவி வந்து ரொம்ப டாமினேட்டாக இருப்பாங்க, டாமினேட் பர்சனாக இருப்பாங்க. உங்களே ரொம்ப டாமினேட் பண்ணுவாங்க. சூரியன் வந்து ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாகி இருக்கிற காரணத்தினால இருக்கிற காரணத்தினால உங்கள் மனைவி வந்து ரொம்ப டாமினேட் பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப டாமினன்ட் பர்சனாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏழாம் அதிபதி அதிபதி சூரிய பகவான் வந்து குரு மற்றும் சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு உங்கள் திருமண வாழ்க்கை மிக மிக நன்றாக இருக்கும். ஏழாம் அதிபதி சூரியன் வந்து சிம்ம ராசியிலே சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். ஏழாம் அதி அதிபதியோட குரு சுக்கிரன் குரு சுக்கிரன் சம்மந்தப்பட்டு ரொம்ப சுப சூரிய பகவான் வந்து ரொம்ப சுபத்தமாக இருக்கார். ஏழாம் அதிபதி சுபத்தமாக இருக்கார். சனி பார்த்தாலும் ஏழாம் அதிபதி சுபத்தமாக இருக்கார். ஸோ உங்கள் மனைவி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ரொம்ப போல்டாக இருப்பாங்க, ரொம்ப போல்டாக இருப்பாங்க. உங்கள் மனைவி வந்து கவர்மெண்ட் ரிலேட்டட் வேலை செய்வாங்க. உங்கள் மனைவியும் நிச்சயமாக கவர்மெண்ட் ரிலேட்டடாக நிறைய சம்பாதிப்பாங்க. ஸோ உங்கள் மனைவி வந்து கவர்மெண்ட் உங்கள் மனைவி வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ரிலேட்டட் ஃபீல்டில் இருப்பாங்க. அவங்களும் உங்கள் உங்களுக்கு வந்து நல்லா சம்பாதிப்பாங்க. ஸோ அவங்க பொருளாதார ரீதியாக அவங்க அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு திருமணம் திருமண பாவமான மூணு ஏழு பன்னெண்டாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. மூணு ஏழு பன்னெண்டாம் அதிபதிகளும் நல்லா வலுத்து நல்லா சுபத்தமாக இருக்குது. ஸோ உங்கள் மூணாம் அதிபதி குரு குருவோட பார்வையில் இருக்குது. ஏழாம் அதி ஏழாம் இடத்துல வந்து குரு புதன் சுக்கிரன் இருக்காங்க. ப பன்னிரெண்டாம் இடத்துல ஒளி ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரன் இருக்குது. ஏழாம் இடத்துல குரு புதன் சுக்கிரன் இருக்காங்க. ஏழாம் அதிபதி சூரியன் வந்து ஏழாம் அதிபதி சூரியன் பகவான் வந்து குரு சுக்கிரனோட குரு சுக்கிரனோட சேர்ந்து சூரிய பகவான் நல்லா சுபத்தமாக இருக்கார். மூணாம் இடத்து மூணாம் இடம் மூணாம் இடத்து அதிபதியும் நல்லா சுபத்தமாக இருக்குது. குரு சுக்கிரனோட குரு குருவோட பார்வையில் மூணாம் இடம் மூணாம் அதிபதி நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ அவங்க மூணாம் இடங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். ஆண்களுக்கு வந்து வீரியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் மூணாம் இடம், மூணாம் அதிபதி செவ்வாய். ஸோ இந்த மூணுமே நல்லா வலு நல்லா சுபத்தமாகி நல்லா வலுத்துருக்கு. ஸோ அவங்க மூணு ஏழு பன்னெண்டாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. ஸோ திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஸோ உங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகும் லவ் மேரேஜுக்கான அமைப்பு இல்லை. உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான அமைப்பு இல்லை. உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் நல்லது. நீங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ நீங்கள் வந்து லவ் மேரேஜ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டு. உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான் என்றைக்குமே பெஸ்ட்டு. ஸோ லவ் மேரேஜுக்கான அமைப்பு கிடையாது. அரேஞ்ச் மேரேஜ் தான் என்றைக்குமே பெஸ்ட்டு. உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் என்றைக்குமே பெஸ்ட்டு.
ஸோ உங்களுக்கு நிரந்தரமான தொழில் அமையும், உங்களுக்கு நிரந்தரமான அரசு வேலை அமையும். அதுவும் இபி அரசு துறை கட்டுப்பாடு உள்ள இபி துறையில் எலக்ட்ரிக் போர்டில் அரசு துறை கட்டுப்பாட்டில் உள்ள எலக்ட்ரிக் போர்டில் உங்களுக்கு வேலை அமையும். ஸோ நல்ல நிரந்தரமான வருமானம் அமையும். நல்ல நிரந்தரமான தொழில், நிரந்தர நிரந்தரமான வேலை, நிரந்தரமான வருமானம் அமையும். ராகு தசை புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ராகு தசை சூரிய புத்தியில் நடக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்தில் திருமணம் நடைபெறும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஸோ உங்களுக்கு லவ் மேரேஜ் ஒத்து வராது. நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சோடனே, ஏழரை சனியில் பாத சனி முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து ராகு தசை வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ராகு தசை வந்து ராகு வந்து மூணாம் இடமான தைரிய வீடு வீடு ஸ்தானத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் வந்து வக்கரமாக இருக்கார், லக் லக்னத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் குருவோட குருவோட பார்வையில் செவ்வாய் வந்து வீடு கொடுத்த செவ்வாய் வந்து நல்ல சுபத்தமாக இருக்குது. ஸோ ராகுக்கு ராகுக்கு சாரம் கொடுத்த கேது பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த ராகு தசை வந்து நல்ல தசை தான். இந்த ராகு தசை வந்து நல்லா யோகமாக செய்யும். அடுத்த வர ராகு தசை புதன் புத்தி, புதன் சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்திலாம் நல்லா நல்லா யோகமாக செய்யும். சந்திர புத்தி கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ராகு தசை புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, செவ்வாய் புத்தினா நல்ல யோகமாக இருக்கும், நல்ல யோகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ராகு தசை நல்ல யோகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ராகு தசை வந்து பொருளாதார ரீதியாக நல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு உங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். ராகு தசை ராகு தசையில் உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். உங்களுக்கு ராகு தசையில் நிரந்தர வேலை அமையும். ராகு தசை புதன் புத்தியில் நிரந்தர அரசு அரசு வேலை அமையும். சூரியன் மற்றும் செவ்வாய் கார செவ்வாய் மற்றும் சூரியனோட காரகத்தில். அது மட்டும் இல்லாமல் ராகு தசை சூரிய புத்தியில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கத்திலே உங்களுக்கு திருமணம் அமையும். ஸோ உங்கள் ராகு தசை உங்களுக்கு வந்து ராகு தசை வந்து திருமணம் மற்றும் நிரந்தர நிரந்தர அரசு அரசு வேலை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ராகு தசை வந்து ரொம்ப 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 யோகமான திசை. ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் சுபத்தமாக இருக்கார். செவ்வாய் வந்து குருவோட பார்வையில் சுபத்தமாக இருக்கார். செவ்வாய் வக்கரம் மட்டும் சுபத்தமாக இருக்கார். ஸோ ராகு தசை மிக மிக நல்ல யோகமான திசை. அடுத்து வர ராகு ராகுவோட ராகு தசை புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கும். உங்களுக்கு ராகு திசையில் புதன் புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, செவ்வாய் புத்திலாம் ந நல்லா நல்லா இருக்கும், நல்லா யோகமாக இருக்கும். ராகு தசை உங்களுக்கு வந்து யோகம் யோகமான திசை. ஸோ ராகு தசையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏ ஏழரை சனி முடிஞ்சோடனே உங்களுக்கு ஏழரை சனியில் பாதசனி முடிஞ்சோடனே நீங்கள் ராகு தசையில் நல்லா இருப்பீங்க, யோகமாக இருக்கும்.
உங்களுக்கு ஏழரை.
நவாம்சத்தில் நவாம்சத்தில் ராகு பகவான் வந்து தனுசு ராசியில் இருக்கார். குரு குருவோட முதன்மை சுப வீடான தனுசு ராசியில் ராகு பகவான் இருக்கார். ஸோ ராகு ஓரளவு சுபத்தமாக இருக்கார். ராகு பகவான் வந்து தனுசு ராசியில் இருக்கார். நவாம்சத்தில் தனுசு ராசியில் இருக்கார். ஸோ ராகு பகவான் வந்து தனுசு ராசியான சுபவர்க்கத்தில் சுபவர்க்க வீட்டில் உட்கா உட்காந்துருக்கு. ஸோ உங்களுக்கு ராகு வந்து நல்ல நல்ல திசை, நல்ல யோகமான திசை தான் ராகு திசை உங்களுக்கு.
ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு தசை வந்து நல்லா யோ யோகமாக யோகா செய் யோகம் யோகம் செய்யும். ராகு தசை உங்களுக்கு யோகமான தசை. ராகு தசை ராகு தசை ராகு தசை வந்து ராகு தசை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு வரையும் நடக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு வரையும் நல்லா யோக யோகமான திசையில் யோகமான திசையில் இருப்பீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை குரு தசை. இந்த குரு குரு தசை வந்து நல்ல யோகமான தசை உங்களுக்கு. குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பொருளாதார ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கை ரீதியாகவும் திரு திரு திருமண வாழ்க்கை ரீதியாகவும் இந்த குரு தசை நல்ல யோகமாக யோகமான தசை. உங்களுக்கு அடுத்து வரப்போகிற குரு தசை கூட நல்ல யோக யோகமான தசை, நல்ல யோகமாக இருக்கும் குரு தசை. ஸோ குரு தசை குரு வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், கலஸ்திரஸ்தானம், பொதுஜன பொதுஜன ஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சந்திர அதியோ சந்திர அதியோக ஒளியில் குரு பகவான் இருக்கார். சந்திர அதியோக ஒளியில் குரு பகவான் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். குரு பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். அந்த குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அந்த குரு பகவான் வந்து ஏழாம் ஏழாம் இடத்துல நல்லா சுபத்துவமாக இருக்கார். சூரியனோட இணைஞ்சிருக்காரு, புதன் சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. ஆனால் குரு வந்து அஸ்தங்கம் அடையலை. குரு வந்து அஸ்தங்கம் அஸ்தங்கம் அடையலை. ஸோ குரு பகவான் வந்து பதினோரா பதினோராம் இடமான தன்னோட சொந்த வீட்டை பார்க்குறாரு. பதினோராம் இடமான தனுசு ராசியை அஞ்சாம் பார்வையாக தன் குரு வந்து அஞ்சாம் பார்வையாக தன்னோட பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை சொ சொந்த வீட்டை பார்க்குறாரு. லக்னத்தை பார்த்து சுபத்தை பார்க்குறாரு. மூணாம் இடமான தைரிய வீரிய வீரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ அந்த குரு தசை ரொம்ப ரொம்ப யோகமான தசை. குரு தசை நல்லாயிருக்கும். ஸோ குரு பகவான் வந்து ரெண்டு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, பதினோராம் பதினோராம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வருமானஸ்தானம், பேச்சு ஸ்தானம், வாக்குஸ்தானம். பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். எவ் எவ் எவ்வளோ பணம் வரணும், எவ்வளோ நிறைய பணம் வருமா, நிறைய பணம் வர வரக்கூடிய பாவம் வந்து பதினோராம் இடம். ரெண்டாம் இடங்கிறது வருமானஸ்தானம். ஸோ ரெண்டுக்கும் பதினோருக்கும் பதினோராம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ குரு குரு தசையில் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த குரு ரெண்டாம் இடத்து ரெண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் அவர் பதினோராம் இடத்து அதிபதி அதிபதியாகவும் வராரு. ஏழாம் ஏழாம் இடத்துல இருந்து தன்னோட சொந்த வீட்டான பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ குரு தசையில் நல்ல பொருளாதாரம் ஏற்படும். குரு தசையில் உங்கள் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். அந்த வருமானம் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அந்த வருமானம் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அது அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனைவி வந்து உங்கள் உங்களுக்கு உங்கள் உங்களோட பொருளாதார வாழ்க்கையை மேம்படுத்துவாங்க. ஸோ உங்கள் வ வரப்போகிற மனைவி வந்து உங்கள் பொருளாதார பொருளாதார வாழ்க்கையை வந்து மே மேம்படுத்துவாங்க. உங்கள் பொருளாதாரத்தை வந்து உயர்த்துவாங்க. ஏன்னா ஏழாம் இடங்கிறது மனைவி ஸ்தானம். ஸோ குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால வரப்போகிற ஒய்ஃப் வந்து உங்கள் பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் ஃபினான்ஷியல் ரீதியாக உங்கள் ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. குரு தசையில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். திருமணம் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். குரு தசையில் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும்.
ஏன்னா ஏழாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறாரு, மூணாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தையும் சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ குரு தசையில் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ குருக்கு வீடு கொடுத்த சூரியனும் ஆட்சியாகி நல்லா சுபத்துவமாக இருக்கார். குருவும் நல்லா வலுவாக இருக்கார். சந்திர அதிபத்தில் குரு குரு வந்து சுபத்துவமாக இருக்கார். அதான் அது மட்டும் இல்லாமல் நவாம்சத்தில் நவாம்சத்தில் வந்து குரு பகவான் வந்து மிதுன ராசியில் சுபரோட வீட்டில் உட்காராரு. நவாம்ச நவாம்சத்தில் வந்து நவாம்சத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் உட்காந்து சுபத்துவம் அடைகிறாரு. குரு வாங்க வாங்கிய சாரம் வந்து மக நட்சத்திரம், கேது சாரம். கேது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஸோ குரு தசையில் பாக்கியத்தையும் செய்யும், பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் செய்யும். குரு தசையில் நல்ல பாக்கியம் கிடைக்கும், நல்ல அதிர்ஷ்ட அதிர்ஷ்டஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். ஸோ உங்களுக்கு நான் நிறைய பணம் கிடைக்கும். குரு தசையில் நல்ல பாக்கியம் கிட்டும். குரு தசையில் நல்லா இருப்பீங்க. ஸோ குரு குரு வந்து நவாம்சத்தில் வந்து மிதுன ராசியில் இருக்கார். அந்த மிதுன ராசி வந்து சுப சுப வர்க்க வீடு. ஸோ குரு தசை சுப சுபத்தமாக இருக்கும். குரு தசை வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணில் முடியுது. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சனி தசை ஸ்டார்ட் ஆகுது. சனி தசை ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த சனி வந்து இங்கே எங்கே இருக்காருன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கார். லக்ன அதிபதி என்ன லக்ன அதிபதி தசை. ஸோ லக்ன அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல திரிகோண ஸ்தானமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் இருக்கார். ஸோ அந்த சனி தசை சனி தசையும் பொருளாதார பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். இந்த சனி தசை கூட பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். ஏன்னா சனி வந்து திரிகோணத்தில் இருக்கார், நண்பரோட வீட்டில் இருக்கார், தனக்கு பிடிச்ச நண்பரோட வீட்டில் இருக்கார். சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அது ம அது மட்டும் இல்லாமல் நவாம்சத்தில் வந்து சனி வந்து மீன ராசியிலேருந்து ஓரளவு சுபத்தம் அடைகிறாரு. ஸோ சனி தசையும் பொருளாதார பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். ஸோ சனி தசையில் நீ நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா பொருளாதாரம் இருக்கும். சனி அஞ்சாம் இடத்துல இருக்கார். சனி சனி வாங்கிய சாரம் வந்து ராகு சாரம். ஸோ ராகு வந்து மூணாம் இடத்துல இருக்கார். ராகு வந்து மூணாம் இடத்துல இருக்கார். நல்ல நல்ல நிலைமையில இருக்கார். சனியும் நல்லா இருக்கார். சனிக்கு வீடு கொடுத்த அதிபதி புதன் பகவான். அந்த புதனும் ஏழாம் இடத்துல நல்ல வலிமையாக இருக்கார். ஸோ சனி தசை நல்ல நல் நல்ல பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி தசை நல்லாயிருக்கும். சனி தசை சனி தசை சனி தசை வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரையும் நடக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சனி தசை முடியுது. சனி தசை வந்து பொருளாதார பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஸோ உங்களுக்கு சனி தசையும் ரொம்ப ரொம்ப யோகமான திசை தான். அடுத்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சனி தசை முடியுது. ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புதன் தசை நடக்க போகுது. அந்த புதன் தசையில் வந்து பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் புத்த புத்தர்கள் மூலிமா உங்கள் பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு வ வருமானம் வரும். உங்கள் பிள்ளைகள் வந்து நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ புதன் திசையில் உங்கள் பிள்ளைகள் மூலியமாக மூலியமாக நல்லா வரும். புதன் திசையில் வந்து உங்கள் பிள்ளைகள் மூலியமாக நல்ல வருமானம் வரும். புதன் திசை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு புதன் வாங்கிய சாரம் வந்து சூரியன் சாரம். சூரியன் ஆட்சி பெற்று இருக்கார். புதன் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். சூரியனோட சூரியன் சாரம் வாங்கியிருக்காரு. ஸோ புதன் திசை நல்லாயிருக்கும். ஸோ புதன் திசையில் வந்து உங்கள் பிள்ளைகள் மூலியமாக நல்ல வருமானம் வரும். உங்கள் பிள்ளைகள் வந்து நல்லா பார்த்துப்பாங்க. புதன் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். சிம்ம அதிபதி சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. ந நட்சத்திரம் புதனுக்கு நட்சத்திர நட்சத்திர சாரம் வந்து புதனுக்கு நட்சத்திர சாரம் வந்து சூரிய பகவான். ஸோ புதனுடைய நட்சத்திர சாரம் வந்து சூரியன். சூரியனும் நல்லா வலுவாக இருக்கார். வீடு கொடுத்த சூரியனும் நல்லா வலுவாக இருக்கார். ஸோ புதன் திசையில் வந்து நல்லா இருப்பீங்க. பிள்ளைகள் மூலிமா நல்ல யோகம் யோகம் ஏற்படும். புதன் தசை வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தொம்போது வரை நடக்குது. எண்பத்தி ஒம்பது வரை நடக்குது. ரெண்டா ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. ஸோ புதன் தசை நல்லாயிருக்கும். நவாம்சத்தில் வந்து நவாம்சத்தில் வந்து புதன் புதன் வந்து தனுசு ராசியில் வந்து சுபத்துவம் அடைகிறார். ஸோ உங்களுக்கு வந்து கேது தசை தான் கடைசி தசை. ஸோ உங்கள் ஆயுள் வந்து எண்பத்தாறு வயசு நல்லா இருப்பீங்க. நீங்கள் உங்கள் உங்களோட ஆயுள் காலம் வந்து எண்பத்தி ஆறு வயசு, எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு வயது வரையும் நல்லா இருப்பீங்க. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு வயது வரையும் நல்லா இருப்பீங்க. ஸோ இது யோகமான ஜாதகம் அது. ஸோ உங்கள் தாயை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. சந்திரன் நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் வந்து கொஞ்சம் அஸ்தங்கமாக இருக்குது. நாலாம் இடத்துல எந்த பாவமும் பாவமும் இல்லை. ஸோ உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் அம்மா நல்லா இருப்பாங்க. ஸோ உங்கள் அம்மாவை நல்லா பார்த்து பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் அம்மா நல்லா இருக்க வேண்டிய கா நல்லா இருக் இருக்கணும்னு நான் ஆண்டவனை வே வேண்டிக்கிறேன். உங்கள் அம்மா நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ இந்த ஜாதகம் ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். நன்றி, வணக்கம். ஸோ எதிர்காலம் மிக மிக நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.